கிட்டத்தட்ட ராவணன் தேசம், அதற்கு முன்னாடி காலம், கரிகாலன், ஆய் இப்படியே போகலாம். ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகள் கிறிஸ்துவுக்கு முன்பு எப்படியெல்லாம் போகலாம். அப்ப வரலாற்று ரீதியாக தமிழர்கள் தொடர்ந்தும் தங்களுடைய இருப்புக்காக போராடி வருகிறார்கள். இன்றைக்கு வந்து எங்களுடைய ஈழத்தில் இருக்கட்டும் சரி, தமிழீழத்தில் இருக்க தமிழீழமாக இருக்கட்டும் சரி, தமிழகமாக இருக்கட்டும் சரி, நீங்கள் போய் கோயில்கள் இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள், இன்னும் சிற்பங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சியை அன்றைக்கே தமிழன் கண்டுபிடித்திருக்கிறான்.
நிச்சயமா.
அப்ப அந்த வளர்ச்சி மிகுந்த ஒரு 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 இனம் கல்வி ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாக யுத்த ரீதியாக பலம் வாய்ந்த ஒரு சமூகம் படிப்படியாக இந்த உலகத்தில் ஒரு சிறுபான்மை இனமாக மாற்றப்பட்டிருக்கிறது சொன்னால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அழிவை சந்தித்திருக்கிறார்கள் தான் அர்த்தம். அந்த மிகப்பெரிய அழிவுன்றது என்ன? யுத்தம் தான். இப்போ காலகாலமாக தொடர்ச்சியாக யுத்தத்தில் அந்த சமூகம் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் அது படிப்படியாக அழிவை சந்தித்திருக்கிறது. இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, சின்ன ஒரு சிறு இனம் என்று, நாங்கள் சிறு இனம் அல்ல. ஈழத்தில் வந்து ஒட்டுமொத்த இலங்கையை ஈழத்தமிழர்களுடையது.
நிச்சயமா.
இலங்கை என்றது வந்து இலங்கைக்கு முன்னர் இருந்த பெயர் என்ன? ஈழம். இப்படி பல பெயர்கள் இருக்கிறது. ஒட்டுமொத்த இலங்கையே ஈழத்தமிழர்களாகிய இடமா இருக்கும் பொழுது ஒரு பெரும்பான்மையாக வாழ்ந்த ஒரு சமூகம், வாழ்ந்த ஒரு இனம் எப்படி சிறுபான்மை இனமாக மாற்றப்பட்டிருக்கிறது அந்த தேசத்தில்? அப்ப தொடர்ச்சியான யுத்தம். அப்ப எதற்காக எங்கள் மீது இவ்வளவு தீவிரமான யுத்தத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால் இதுதான் காரணம். இந்த இந்த இனத்தை வளரவிட்டால், இந்த இனம் பலம் பெருந்திய இனமாக மாறினால் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனையோ அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய வல்லரசுகளை துணை கொண்டு அழிக்கிறார்கள். இதுல முக்கியமா நீங்க பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழனை அழிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் தான் முக்கியமாக இருந்ததுன்னு நாங்கள் சொல்ல முடியாது.
நிச்சயமாக.
இந்திய அரசாங்கம் கூட முக்கியமாக இருந்திருக்கிறது.
ம்ஹும்.
We have a dream.